நம்ம ஆளுங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். என்னான்னு தானே கேட்குறீங்க. வேளச்சேரியில் திமுக கூட்டம் நடந்துச்சு. அங்கே நம்ம ஆளுங்க என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடேங்கப்பா, இப்பேற்பட்ட ஆளுங்களா நம்ம ஆளுங்க அப்படின்ற மாதிரி வியக்கிற அளவுக்கு செம்ம வேலை செஞ்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள்.
சென்னை வேளச்சேரியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் கூட்டம் முடிந்ததும் அமர்வதற்காக போடப்பட்டிருந்த நாற்காலிகளை வீட்டிற்கு எடுத்து சென்றனர். கூட்டம் முடிந்ததும் அனைவரின் தலையிலும் ஒரு நாற்காலியை எடுத்து வைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றனர்.
ஹை ஓசியில் சாக்லேட் கொடுத்துட்டாங்க, ஐஸ்கிரீம் கொடுத்துட்டாங்கன்னு அள்ளிக்கிட்டு போகிற மாதிரி பிளாஸ்டிக் சேரை இவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன கவலைன்னா, பிளாஸ்டிக் சேரை வாடகைக்கு விட்டாரு பாருங்க ஒருத்தர். அவர் என்ன பாடுபடுறாரோ, எங்கெங்கெல்லாம் அந்த பிளாஸ்டிக் சேரெல்லாம் தேடுறாரோ, அவருடைய நிலைமையை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது.